ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்றிருக்கோம். இன்றைய தினம் 531வது நாமாவளியாக ஓம் புருஷோத்தமாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி புருஷர்களுக்குள் சிரேஷ்டமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. புருஷோத்தமஹா அப்படின்னா மகாவிஷ்ணுவுடைய விசேஷ நாமங்களில் அதுவும் ஒன்று. அப்போ விஷ்ணுவாக இருப்பவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். விஷ்ணு ரூபமாக இருந்து எல்லா உயிர்களையும் காக்கக்கூடியவர்னு ஒரு அர்த்தம். அதனால தான் கீதையில் சொல்கிறார் இல்லையா, சேனானீனாம் அகம் ஸ்கந்தஹா அப்படின்றார். சேனை தலைவனாக இருந்து வழி நடத்தும் பொழுது நான் முருகப்பெருமானாக இருக்கேன்னு கீதையில் சொல்கிறார். அது மாதிரி இறைவன் நமக்காக தான் பல சக்தி வடிவமாக வெளிப்படுறார். அப்போ ஒவ்வொரு காரண காரியத்தை செய்வதற்காக அவதாரம் எடுக்கிறார். அப்படி அவதாரம் எடுக்கக்கூடிய சக்தி ஒன்று தான். அந்த அவதார ரூபங்கள் பல விதமாக நமக்கெல்லாம் வழிகாட்டுவதற்காக பொருள் வடிவமாக பல சக்தி வடிவமாக இருக்கா. அதனால்தான் ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும்னுவர். அப்படி இறைவனே பொருளாக இருக்கார். ஒவ்வொரு பொருளை பார்க்கும்பொழுது நமக்கு ஒவ்வொரு தேவைகளும் விருப்பங்களும் பயன்பாடுகள் எல்லாம் வருது இல்லையா? அப்போ அந்த பொருள் வடிவமாகவே இறைவன் இருந்து அருள் ஞானத்தை கொடுக்குறார். அதனால தான் இறைவனுடைய பல வடிவங்களில் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு தத்துவம் உண்டு. அது மாதிரி இந்த நாமம் மகாவிஷ்ணு ஸ்வரூபமாகவே இருக்கார் முருகப்பெருமான் அப்படின்ற அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாகவும், உயர்ந்த மனிதர், அதாவது உயர்ந்த சக்தி, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு உயர்வு இருக்கு இல்லையா? ஒவ்வொரு பொருள்லேயும் ஒவ்வொரு விஷயத்திலையும் எது உயர்வோ அந்த உயர்வான வடிவமாக இறைவன் இருக்கார். அப்போ அந்த மனிதர்களில் உயர்ந்தவராக, உயர்ந்த ஸ்தானத்தை உடையவராக முருகனை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் புருஷோத்தமாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.